ஆனால் ரொம்ப ஒரு துயரமான துக்ககரமான நிகழ்வு காஷ்மீரில் பெகல்காம் பகுதியில் நடந்திருக்கும் அதுவும் ரொம்ப முக்கியமாக என்னென்னா எல்லாமே ரொம்ப இன்னசென்டான மக்கள் தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகாவிலிருந்து மகாராஷ்டிராவிலிருந்து நிறைய அரசு அதிகாரிகள் கூட அவங்களுடைய எல்டிசியை பயன்படுத்தி இன்டெலிஜென்ஸ் பியூரோ சமீபத்தில் திருமணமாகி ஒரே ஒரு வாரம் ஆகியிருக்கக்கூடிய நேவியில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் எல்லோருமே நடுத்தர மக்கள் இந்த நேரத்தில் காஷ்மீருக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக போனவங்க திட்டமிட்டு தாக்குதல் நடத்தப்பட்ட விதம் வந்து ஒரு மனிதன் இப்படியெல்லாம் செய்வானா அப்படிங்கிற கேள்வியை நமக்குள்ள எழுப்பியிருக்கு அதுவும் நான் இந்த நேரத்துல வந்து எல்லா மதமும் ஒரே மதம் என்று நினைக்கக்கூடிய மனிதன் நான் இருந்தாலும் கூட ஆனால் வரக்கூடிய தீவிரவாதிகள் அப்படி நினைக்கல நீ வந்து குரான்லேருந்து ரெண்டு வருஷம் சொல்லு உனக்கு தெரிஞ்சிருக்கா நீ ஹிந்துவா முஸ்லீமா இதையெல்லாம் கேட்டு இருபத்தாறு பேர் அப்பாவிகளை படுகொலை செய்திருக்கின்றார்கள் முப்பதுக்கும் மேற்குப்பட்ட மேற்பட்டவங்க படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக அரசு பயணமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சவுதி அரேபியா போயிருந்தாங்க அவர்களும் கூட ஒரே நாள்ல திரும்பி வர வேண்டிய கட்டாயம் இதே நேரத்தில் இந்தியாவில் அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி ஜேடி வேன்ஸ் அவர்களும் அமெரிக்க அமெரிக்க துணை ஜனாதிபதி இந்தியாவில் இருக்கிறார்கள் அதனால டைமிங் கூட ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு பிரதமர் அவர்கள் சவுதி அரேபியாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு நட்பு நாடுக்கு போகக்கூடிய நேரம் அமெரிக்காவுடைய ஐஎஸ்ஐ இன்ஸ்பயர்ட் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது நிச்சயமாக இது கண்டிக்கின்றோம் என்று சொல்வதை விட நம்முடைய அரசு கொடுக்கக்கூடிய பதிலடியும் கூட இதுல முக்கியமா இருக்க போகும் அதனால இந்த நேரத்துல எல்லா மக்களும் கூட அமைதியா இருக்கணும் ஏன்னா யாரும் சோசியல் மீடியால நிறைய விஷயங்களை பாக்குறேன் எல்லோருமே ஆக்ரோஷமா பதிவுகளை போடுறாங்க தேவையில்லாத அரசு அரசு இயந்திரங்கள் என்ன செய்யணுமோ தகுந்த நேரத்துல அவங்க செய்வாங்க நேற்றிலிருந்தே நாம் பார்க்கின்றோம் அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரினுடைய ஆளுநர் அவங்க சொல்லி ஆன்டி டெரர் ஆபரேஷன் எல்லாமே ஆரம்பிச்சிருக்கிறோம் அதனால் அரசு நிச்சயமாக இதற்கு என்ன பதிலடி கொடுக்கணுமோ எப்படி கொடுக்கணுமோ எந்த நேரத்துல கொடுக்கணுமோ கொடுப்பாங்க அதனால் மக்கள் அதற்காக நாம் செய்யக்கூடிய வேலையை நம்ம நிறுத்தக்கூடாது எல்லோரும் நம் வேலையை செய்யணும் காஷ்மீர் போறவங்க போகணும் நாளைக்கு நான் காஷ்மீர் போறதா புக் பண்ணியிருக்கிறேன் வர்ற ஜூலை மாதம் அமர்நாத் யாத்திரை நடக்குது நான் போகணும் போனவங்க நினைக்கிறவங்க கண்டிப்பாக போகணும் இந்த கோழைத்தனமான இந்த தாக்குதலுக்கெல்லாம் பயந்து நாம் நம்முடைய வேலையை நிறுத்தினால்தான் அந்த தீவிரவாதிகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பயமா இருக்கும் அதை பண்ணக்கூடாது எல்லோரும் நம் வேலையை செய்வோம் காஷ்மீருக்கு யார் போகணும்னு நினைக்கிற போவோம் போகும் நிச்சயமாக அரசு இதற்கு என்ன தவறுக்கு பதிலடி கொடுக்கணுமோ அரசு நிச்சயமா இருக்கு மசோதாவை எதிர்க்கவே இல்லை அதே போல அமித்ஷா வந்து பதவி வழங்கணும் திருபாவனன் அப்புறம் நம்ம இவர் நம்ம சுப்பிரமணிய சாமி அவரும் கருத்து தெரிவிச்சு அரசியல் பேசுறவங்க பேசிக்கிட்டே தாங்க இருப்பாங்க ஏன்னா உங்களுக்கு தெரியும் பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்ற பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் ஒன்பதாம் தேதி பதவியேற்ற அன்னைக்கே காஷ்மீரில் ஒரு டெரர் அட்டாக் இருந்துச்சு எட்டு நிமிஷம் கழிச்சு அன்னைக்கு ஏன்னா அவர்களை பொறுத்தவரை பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஐஎஸ்ஐஎம் பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் அமைதியை வந்து குலைக்கணும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தாக தொடர்ந்து நடத்துகிறார் நான் இந்த நேரத்தில் நான் பேச வேண்டிய தலைப்பு இல்லை என்றாலும் கூட இதையும் பேசுகிறேன் நீ ஓவராலாக பாருங்கள் காஷ்மீரை பொறுத்தவரை தான் இருக்கு முன்னூற்றி எழுபது எடுக்கப்பட்ட பிறகும் கூட கட்டுக்குள்ளதாக இருக்கு இந்த துரஸ்தவசமான நிகழ்வு இந்தியர்கள் எல்லோரும் ஒன்றாக இருக்கணும் அரசு இயந்திரங்கள் செயல்படுறாங்க இதற்கான பதிலடியை கொடுப்பாங்க இதுல நம்முடைய தலைவர்கள் எல்லாம் அரசியல் பேசுவது தவிர்க்க வேண்டும் என்பது அதே போல இருக்கிறாங்க ஏன்னா சிமோகால அந்த சகோதரியினுடைய கணவரை சொல்றாங்க அந்த சகோதரி வந்து இன்னைக்கு பேட்டி என்ன கொடுத்துருக்காங்கன்னா கொண்டுட்டு அவங்க கேட்கறாங்க கணவரை கொண்டுட்ட என்னையும் கொன்று என் பையனையும் கொன்று எங்களையே உயிரோட விட்டு வைக்கிறேன்

அந்த பகுதியில முதல் கட்ட சிகிச்சை உடனடியா வந்தது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் தான் வந்தாது அதனால நாம் இதுல திரும்ப திரும்ப சொல்லுவது தீவிரவாதிகளுடைய மனநிலையை சொல்லணும் நமக்குள்ள நாம் இஸ்லாம் இந்து எல்லா சமம் தான் ஒன்றுதான் நமக்குள்ள வேற்றுமை இல்லை என்றாலும் நினைத்தாலும் கூட தீவிரவாதிகள் மதத்தின் அடிப்படையில் தானே தீவிரவாதம் செய்யறாங்க அதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம் அவன் நீ வெரிசு சொல்லுன்னு தானே கேக்குற அதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம் அதனால நிச்சயமாக தீவிரவாதத்தை தீவிரவாதமாக தான் பாக்குறோம் அரசு இயந்திரங்கள் நிச்சயமாக இதற்கு பதிலடி கொடுப்பார்கள் என்று நம்பிக்கை சார் வக்கு மசோதாவை எதிர்க்கவே இந்த தீவிரவாத தகவலா சார் இரண்டு மூன்று நாட்களாக பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃப் அவர் வந்து அதே மாதிரி நிறைய அந்த கிளெரிக்ஸ் எல்லாம் வந்து குறிப்பாக நிறைய காஷ்மீரை சாராதவங்க எல்லாம் காஷ்மீருக்குள்ள வந்து குடியுரிமை பெற்று இருக்கிறாங்க தவறான தகவலை பரப்புறாங்க பொய்யுரை குறிப்பா பாகிஸ்தான் ஆகிப்படி காஷ்மீர்ல இஸ்லாமாபாத்துல கடந்த ஒரு வார காலமாகவே நிறைய ஸ்பீச்சஸ் பப்ளிக் கிடைக்கும் அவர்களுக்கு இந்தியா வளர்வது பிடிக்கல அமைதியாக இருப்பது பிடிக்கல இந்தியாவில் முக்கியமான நேரத்தில் அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி நான்கு நாள் பயணமாக வந்திருக்கிறாங்க இந்தியாவுடைய பிரதமர் சவுதி அரேபியாக்கு இரண்டு நாள் பயணமாக போகிறாங்க இது பிடிக்கல ஸோ நேரம் எடுத்து பண்ணணும் அதுவும் குறிப்பாக இன்னசென்ட் அதாவது ஒரு தீவிரவாதிக்கும் பாதுகாப்பு படைக்கும் சண்டை நடக்கத்தான் செய்யுது அது காலம் காலமாக பாதுகாப்பு படை பதிலடி கொடுக்குறாங்க ஆனால் முதல் முறையாக ரொம்ப நாள் கழிச்சு அப்பாவி மக்கள் என்று தெரிஞ்சே டூரிஸ்ட் இந்தியாவுடைய பல பகுதியிலிருந்து வந்தவங்கள ஒரு தீவிரவாதம் வந்து தாக்குறாங்கன்னா யார் ஏற்றுக்கொள்வார்கள் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க இருக்கிறாங்க அதனால் கொண்டிருக்கிறாங்க என்ன என்ன சித்தாந்தம் இருக்குன்னா ஒரு சித்தாந்தம் இல்லை அப்பாவியை கொல்லணும் அதன் மூலமா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லணும் இதை மட்டுமே முழு நேர வேலையாக வைத்திருக்கக்கூடிய தீவிரவாதம் வேற இருக்கப்பட வேண்டும் நிச்சயமா நடக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கு பிரதமருக்கு வந்து உயிருக்கு ஆபத்துங்கிற மாதிரி அதனால வந்து அவர் வந்து வந்து அந்த பயணத்தையும் ரத்து இது சொல்வது ஒரு வாரத்துக்கு முன்பு ஒரு முன்பு பிரதமருடைய எனக்கு தெரியலீங்க நேற்று நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அங்க இருக்கிறாங்க நேற்று இரவே அங்க போயிட்டாங்க இன்னைக்கு அங்கதான் இருக்கிறாங்க இறந்து போன நம்முடைய சொந்தங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு வந்து மரியாதை செஞ்சிருக்கிறாங்க அஞ்சலி செலுத்தி இருக்கிறாங்க அதனால நம்முடைய அரசுக்குள்ள எந்த பயம் இல்லைங்கண்ணா நம்முடைய நோக்கம் எல்லாம் சாதாரண பொதுமக்கள் பாதுகாப்பு இல்லாம சில இடத்துல இருக்கிறாங்க மறுபடியும் இது போன்ற தீவிரவாதிகள் இதை பயன்படுத்தி நாங்க வந்து பொதுமக்களை தாக்குவோம் அதாவது நம்முடைய செக்யூரிட்டி போர்ஸஸ் மேல அட்டாக் பண்றது வேற எங்க பொதுமக்களை தாக்குவோம்னா இது வந்து அடுத்த கட்டம் போறாங்க அடுத்த கட்டம் போக வேண்டும் என்று அதனால நிச்சயமாக நம்முடைய அரசு பதிலடி கொடுக்கும் நான் கருத்து சொல்ல விரும்பல போயிடும் சார்ந்த ஒரு அமைப்பு ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற அமைப்பு வந்து பொறுப்பேற்றிருக்கிறாங்க லஷ்கர் இது தொய்பாவோட நேரடி சம்பந்தம் லஷ்கர் தைபா தொய்பா பாகிஸ்தான்ல நேரடி சம்பந்தம் அதை வச்சுதான் நான் சொல்றேன் நம்முடைய அரசு சொல்லுவாங்க யாரு எப்படி யாரு வந்தாங்க எத்தனை பேர் வந்தாங்க எல்லாமே அதனால அரசு சொல்ல வேண்டிய பதில நான் சொன்னா தவறா போயிருக்கேன் சார் உள்துறை அமைச்சர் இணையமைச்சரே ஆக போறீங்க இந்த மாதிரி நடவு நாளா எங்கேயும் ஆகலீங்கன்னா எங்கேயும் உங்களோட தானே இருக்கேன் நான் எங்கயே ஆகலீங்கன்னா நம்முடைய அரசு கண்டிப்பாக நிச்சயமாக